ஜார்ஜியா குடியேற்றம். வினா எண் 1. ஜார்ஜியா குடியேற்றத்தை யார் நிறுவினார்? A. William Penn, B. James Edward Oakleather, C. John Mason, D. Henry Hudson. விடை பி. ஜேம்ஸ் எட்வர்டு ஆக்லிதார். வினா எண் 2. ஜார்ஜியா குடியேற்றம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஏ 1620, பி 1682, சி 1732, டி 1752. விடை சி 1732. வினா எண் 3. ஜார்ஜியா குடியேற்றத்திற்கு பெயர் எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டது? ஏ. ஜேம்ஸ் ஆக்லிதார் பெயரில், பி. இரண்டாம் ஜார்ஜ் மன்னர் பெயரில், சி. ஸ்பானிய அரசர் பெயரில், டி. குடியேறிய மக்கள் பெயரில். விடை பி. இரண்டாம் ஜார்ஜ் மன்னர் பெயரில். வினா எண் 4. ஜார்ஜியா குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்ட முக்கிய நோக்கம் என்ன? ஏ. வேளாண்மை வளர்ச்சி, பி. கடன் தொல்லையில் இருந்தவர்களை மீட்பது, சி. கடல் வணிக வளர்ச்சி, டி. புதிய மத கட்டமைப்பு. விடை பி. கடன் தொல்லையில் இருந்தவர்களை மீட்பது. வினா எண் 5. ஜார்ஜியா குடியேற்றம் எந்த நாட்டின் குடியேற்றங்களுக்கு இடையில் தடுப்பாக அமைந்தது? ஏ. பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேயர்கள், பி. ஸ்பானிய மற்றும் ஆங்கிலேயர்கள், சி. ஹாலந்து மற்றும் ஆங்கிலேயர்கள், டி. போர்த்துகீசிய மற்றும் ஆங்கிலேயர்கள். விடை பி. ஸ்பானிய மற்றும் ஆங்கிலேயர்கள். வினா எண் 6. ஜார்ஜியா குடியேற்றத்தில் எந்த மதத்தினருக்கு அனுமதி வழங்கப்படவில்லை? ஏ. பியூரிட்டன்கள், பி. குவேக்கர்கள், சி. கத்தோலிக்கர்கள், டி. புராட்டஸ்டண்டுகள். விடை சி. கத்தோலிக்கர்கள். வினா எண் 7. ஜார்ஜியா குடியேற்றத்திற்கு முக்கியமாக குடியேறியவர்கள் யார்? ஏ. ஸ்பானியர்கள், பி. ஜெர்மனி, ஸ்காட்லாந்து புராட்டஸ்டண்டுகள், சி. பிரெஞ்சுக்காரர்கள், டி. ஹாலந்து குடியேற்றத்தினர். விடை பி. ஜெர்மனி, ஸ்காட்லாந்து புராட்டஸ்டண்டுகள். வினா எண் 8. ஜார்ஜியா எப்போது அரச குடியேற்றமாக மாறியது? ஏ. 1732, பி. 1752, சி. 1776, டி. 1691. விடை பி. 1752. வினா எண் 9. ஜார்ஜியா ஆங்கிலேயர்களின் எந்த குடியேற்றமாகும்? ஏ. முதல், பி. இரண்டாவது, சி. கடைசி, டி. எட்டாவது. விடை சி. கடைசி. வினா எண் 10.
ஜார்ஜியா குடியேற்றத்தை உருவாக்க முனைந்த ஜேம்ஸ் ஆக்விதார்ப் எந்த வகையான மனிதராக இருந்தார்? ஏ. போர்வீரர், பி. சமூக சீர்திருத்தவாதி, சி. அரச வணிகர், டி. கத்தோலிக்க மத போதகர். விடை பி. சமூக சீர்திருத்தவாதி. 13 குடியேற்றங்கள் 15 MCQ. வினா எண் 1. 13 குடியேற்றங்களில் எத்தனை குடியேற்றங்கள் அரச குடியேற்றங்கள் ஆக இருந்தன? ஏ 5, பி 8, சி 10, டி 13. விடை பி 8. வினா எண் 2. கனெக்டிகட், ரோடு ஐலாந்து போன்றவை எந்த வகையான குடியேற்றங்களாக இருந்தன? ஏ. தனியார் குடியேற்றங்கள், பி. அரச குடியேற்றங்கள், சி. தன்னாட்சி குடியேற்றங்கள், டி. ரோம வணிக குடியேற்றங்கள். விடை சி. தன்னாட்சி குடியேற்றங்கள். வினா எண் 3. பென்சில்வேனியா, டெலவர், மேரிலாந்து ஆகியவை எந்த வகை குடியேற்றங்களாக இருந்தன? ஏ. அரச குடியேற்றங்கள், பி. தனியார் குடியேற்றங்கள், சி. தன்னாட்சி குடியேற்றங்கள், டி. வணிக குடியேற்றங்கள். விடை பி. தனியார் குடியேற்றங்கள். வினா எண் 4. அரச குடியேற்றங்களுக்கான ஆளுநரை யார் நியமித்தார்? ஏ. மக்கள், பி. உரிமையாளர், சி. அரசர், டி. பாராளுமன்றம். விடை சி. அரசர். வினா எண் 5. தன்னாட்சி குடியேற்றங்களுக்கான ஆளுநரை யார் தேர்ந்தெடுத்தனர்? ஏ. மக்களே, பி. அரசர், சி. உரிமையாளர், டி. வணிகக் குழு. விடை அ. மக்களே. வினா எண் 6. தனியார் குடியேற்றங்களுக்கான ஆளுநரை யார் நியமித்தனர்? ஏ. மக்களே, பி. அரசர், சி. உரிமையாளர், டி. பாராளுமன்றம். விடை சி. உரிமையாளர். வினா எண் 7. புதிய உலகில் முதல் சட்டமன்றம் எது? ஏ. மாசசூசெட்ஸ் சட்டமன்றம், பி. கனெக்டிகட் சட்டமன்றம், சி. வர்ஜீனியா சட்டமன்றம், டி. நியூயார்க் சட்டமன்றம். விடை சி. வர்ஜீனியா சட்டமன்றம். வினா எண் 8. வர்ஜீனியா சட்டமன்றம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஏ. 1607, பி. 1619, சி. 1629, டி. 1639. விடை பி. 1619. வினா எண் 9. கீழ்சபையின் உறுப்பினர்கள் எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? ஏ. சொத்து, சமயம், பி. அரசர் தேர்வு, சி. பாராளுமன்ற நியமனம், டி. வணிகக் குழு பரிந்துரை. விடை அ. சொத்து, சமயம். வினா எண் 10. மேல்சபையை எவ்வாறு அழைத்தனர்? ஏ. பர்கீஸ் சபை, பி. ஆளுநர் அவை, சி. நீதிமன்றம், டி. பாராளுமன்றம். விடை பி. ஆளுநர் அவை.
வினா எண் 11. மேல்சபையின் உறுப்பினர்களை யார் நியமித்தார்? ஏ. மக்கள், பி. உரிமையாளர், சி. ஆளுநர், டி. பாராளுமன்றம். விடை சி. ஆளுநர். வினா எண் 12. சட்டமன்ற நடவடிக்கைகள் எந்த அமைப்பிற்கு பயப்பட்டதாக இருந்தது? ஏ. அமெரிக்க அரசாங்கம், பி. ஆங்கிலேய பாராளுமன்றம், சி. புதிய உலகின் அரசாங்கம், டி. இந்திய அரசமைப்பு. விடை பி. ஆங்கிலேய பாராளுமன்றம். வினா எண் 13. 1639 இல் கனெக்டிகட்டின் மூன்று நகரங்களின் பிரதிநிதிகள் இணைந்து எந்த ஆவணத்தை உருவாக்கினர்? ஏ. பிலடெல்பியா ஒப்பந்தம், பி. அடிப்படைச் சட்டங்கள், சி. மாசசூசெட்ஸ் சட்டம், டி. வர்ஜீனியா ஒப்பந்தம். விடை பி. அடிப்படைச் சட்டங்கள். வினா எண் 14. புதிய உலகின் முதல் அரசியலமைப்பு எது? ஏ. அமெரிக்க அரசியலமைப்பு, பி. அடிப்படைச் சட்டங்கள், சி. வர்ஜீனியா சட்டம், டி. மாசசூசெட்ஸ் ஒப்பந்தம். விடை பி. அடிப்படைச் சட்டங்கள். வினா எண் 15. சட்டமன்றங்களுக்கும் ஆளுநர்களுக்கும் இடையே அடிக்கடி மோதல் எழுந்தது. சட்டமன்றங்கள் ஆளுநர்களை அடக்க எந்த வழியை பயன்படுத்தின? ஏ. அவர்களை பதவி நீக்கினர். பி. ஊதிய ஒதுக்கீட்டை மறுத்தனர். சி. ஆளுநரை அங்கீகரிக்க மறுத்தனர். டி. அவர்களை நாடு கடத்தினர். விடை பி. ஊதிய ஒதுக்கீட்டை மறுத்தனர்.